ஹலோ கைஸ், நம்ம என்ன இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஐபிஎலோட ஸ்டார்டிங்கோட டேட் வந்து அஃபிஷியலாக ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகல. ஆனால் இப்போ பெரிய பெரிய ஆர்டிக்கல் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கிரிக் பஸ் பெரிய பெரிய ஆர்டிக்கல் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மார்ச் வந்து 22, ஃபஸ்ட்டு 23ன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ மார்ச் 22லே ஸ்டார்ட் ஆகுது. அதில் முதல் மேட்ச் வந்து நமக்கு ஆர்சிபிக்கும் நம்ம கேகேஆருக்கும் சொல்கிறாங்க. ஈடன் கார்டன் ஸ்டேடியத்தில் நடக்குதுன்றாங்க. இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. நாளைக்கு நாளைக்கு கன்ஃபார்மாக ஒன்று சொல்லிட்டோம்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு 90% கன்ஃபார்மான நியூஸ் தான். ஏன்னா கிரிக் பஸ்ஸில் வந்து அவங்க எப்பவுமே அவங்க சொல்கிறது தான் கன்ஃபார்மாக நடக்கும். அந்த மாதிரி ஒரு நியூஸ் தான் வெளியிட்டுறாங்க நம்ம கிரிக் பஸ். ரெண்டாவது மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா மதியம் ஞாயிற்றுக்கிழமை மதியானம் பார்த்தீங்கன்னா நம்ம இவருக்கு ஆர்ஆருக்கும் நம்ம எஸ்ஆர்ஹெச்சுக்கும் நடக்குதுன்றாங்க. மூணாவது மேட்ச் தான் கன்ஃபார்ம் ஆகல. நம்ம சென்னைக்கும் எம்ஐக்கா இல்லை எப்படின்னு தெரியல. அந்த மூணாவது மேட்ச், அந்த ரெண்டு மேட்ச் வந்து கன்ஃபார்மாக 90%, 99% confirm ஆயிடுச்சு கைஸ். ஆனால் என்ன பண்ண போகிறான்னு தெரியல அந்த ரெண்டு டீமும். ஏன்னா முதல் மேட்ச் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கேகேஆருக்கு, அவங்க ஸ்டேடியத்தில் ஆடுறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பின்னடைவுனே சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணியிருக்கலாம். எம்ஐ கூட்டு வந்துருக்கலாம், இல்லை சிஎஸ்கே ஸ்டார்டிங் மேட்ச் வச்சிருக்கலாம். வச்சிருந்தாங்கன்னா சரியான ஒரு ஹைப்பு கிரியேட் ஆகிருக்கும். ஏன்னா ரைவல்ரி ரெண்டு டீமும் ஒரு பகையான ஒரு டீம்னு சொல்லியிருக்கலாம். என்னன்னா ஆர்சிபி கூட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் பண்ணுவாங்க. இருந்தாலும் எப்படி சொல்கிறது, கேகேஆருக்கும் நம்ம ஆர்சிபிக்கு அந்த அளவுக்கு மோசம் இல்லை. ஆர்சிபிக்கு இருக்குது, ஆனால் கேகேஆருக்கு இல்லை. இன்னொரு டீம் ஸ்ட்ராங்கான டீம் கொண்டு வந்துருக்கலாம். நம்ம எம்ஐ கூட்டு வந்தால் கூட ஒரு சூப்பரான மேட்சாக இருந்திருக்கும் ஃபஸ்ட்டு மேட்ச்சு. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதுதான் கைஸ் இப்போதைக்கு வந்தது கண்டென்ட்டு. அந்த ரெண்டு மார்ச் 22ல ஒரு நாள் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா சீரிஸ் மேட்ச்லாம் ஸ்டார்ட் ஆகிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் ஒரு களை கட்ட போகுது இன்னும் 2-3 மாதத்துக்கு. இப்போ வந்து நீங்கள் ஜியோ சினிமாலையும் பார்க்க முடியாது, ஹாட் ஸ்டார்லையும் பார்க்க முடியாது. அந்த மாதிரி செக் வச்சிட்டாங்க. நம்ம ஜியோ சினிமா ஹாட் ஸ்டாரும் 3 மாதம் 149, 179 ரூபா பேக் போட்டால் தான் நீங்கள் பார்க்க முடியும், அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாருமே ஃப்ரீயாக பார்த்தாங்க. எல்லாருமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டாங்க. இப்போ இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாரும் ஃப்ரீயாக கொடுக்க முடியாது. மற்ற மற்ற இதுலேருந்து பார்த்துக்கலாம் கைஸ். எனக்கு தெரிஞ்சு ஒரு சூப்பரான ஒரு மேட்ச் ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக போகுது. 3 மாதம் கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். ஒரு சூப்பரான ஒரு மேட்சாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. போக போக பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் கைஸ். மறக்காம நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ்.